வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. தொடர்ந்து இந்த நிதி ஜோதிடம் என்ற தொடரிலே நாம் வார பலனை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வார பலன் என்பது ராசியை அடிப்படை கொண்டது. ராசி என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்டது. சந்திரன் ஒரு நாளைக்கு ஒரு ராசி கட்டத்திலே இருக்கும்போது அது இரண்டரை நாள் அப்படிங்கிற கணக்கில் இருக்கும். அப்போது அந்த இடத்துல ஒரு ராசி கட்டத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும் நார்மலாக. அந்த மூன்று நட்சத்திரங்களை தொடுவதனால் பலன்கள் எப்படி வரும் என்பதும், கோச்சார அடிப்படையிலே மற்ற கிரகங்கள் தங்கள் இருக்கும் இடத்தை வைத்து கொண்டும் இந்த ராசியை நாம் கணிதம் செய்கிறோம். அப்படி கணிதம் செய்தபடி இந்த வாரத்தின் ராசி பலனை தொடர்ந்து காண்போம். மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு பண வசதி சுமாராகத்தான் இருக்கக்கூடிய வாரம் இது. சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படவும் அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் செய்யவும் நேரிடும். குடும்பத்திலே சற்று நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படும். அதனால் குழப்பம், மன அமைதி இன்மை என்பது இருக்கும். இவர்கள் வழக்குகளை பொறுத்தவரை சாதகமான நிலையை காணலாம். ஆனால் சகோதரர் வழியிலே அனுகூலம் இல்லாத காலமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் நண்பர்களுக்கு அலுவலகத்திலே உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான ஒரு சுச்சுவேஷன் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. சக பணியாளர்கள் உங்களிடம் மரியாதையுடன் நட்புடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அலுவலகத்தில் காணப்படக்கூடிய வாரம் இந்த வாரம். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனை அதிகரிக்கும், லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். இந்த வாரம் முடிந்தவரை கடன் கொடுப்பது அல்லது வாங்குவது இரண்டையும் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மன நிறைவு தரும் வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். அவர்களுக்கு தேவையான அளவு பணம் இருப்பதனால் மகிழ்ச்சியான வாரமாக அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் அமையும்.
இந்த வாரத்திலே அதிர்ஷ்டம் தரும் எண்களாக நாலு ஆறு என்ற இரண்டு எண்களை பயன்படுத்தும் போது பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். அதனுடன் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடும் போது அவர்களுக்கு மனதிலே தைரியமும் வழிகாட்டுதலும் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் பண வரவுக்கு ஓரளவுக்கே வாய்ப்பு உண்டு. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு, அதனால் மருத்துவ செலவு உண்டு. உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்கள், உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டி நட்பு பாராட்டக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் அமையும். ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் இந்த வாரத்தில் அமையக்கூடும். அலுவலகத்துக்கு செல்லும் நண்பர்களுக்கு அலுவலகத்திலே வழக்கமான நிலையை காணப்படும். சலுகைகள் எதுவும் இந்த வாரம் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. சக ஊழியர்களிடம் சற்றே எச்சரிக்கையாக பழகவும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனை மந்தமாகத்தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விடவும் லாபம் குறைவாகத்தான் கிடைக்கும். முடிந்தவரை கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் இந்த வாரம் முற்றிலும் தவிர்த்து விடவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். அதனால் மன அமைதி பாதிக்கும். செயலிலே சோர்வு இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மற்றவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். ஒரு நல்ல ஒரு சூழல் காணப்படும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக மூன்று ஆறு என்ற எண்களை பயன்படுத்தும் போது வரக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கும் போது செய்ய வேண்டிய காரியங்கள் செயல்பட திறன்பட நடந்து உங்களுக்கு வழிகாட்டுதலாக அமையும் என்பதிலே எந்த விதத்திலும் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு நல்ல எதிர்பார்த்த செய்தி இந்த வாரம் உங்கள் செவியை வந்து அடையும். பொறுப்புகளை நிறைவேற்றுக கொஞ்சம் அலைச்சல், அதனால் சோர்வு, அசதி உண்டாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்திலே சக ஊழியர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார்கள். மற்றபடி இந்த வாரத்திலே பதவி உயர்வு கேட்டோ இல்லை சலுகைகள் கேட்டோ சம்பள உயர்வு கேட்டோ இருந்தீர்கள் என்றால் அதற்கான விஷயங்கள் எதிர்பார்க்க முடியாது.
வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனை கூடுதலாக இருந்தாலும் அதற்கேற்ற லாபம் கிடைக்காது. அதனால் இந்த டெஸ்ட் பர்சன்ஸ் சொல்லுவோம், பொறுமையை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணும். பொறுமையை விடாமல் இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்காகும். வியாபாரத்திலே கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பண வசதி கிடைப்பதனாலே மன நிறைவு கொண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பணிகளிலே எச்சரிக்கையாக இருப்பதுடன் சக பணியாளர்களும் பக்குவமாக நடந்து கொள்ளும் போது இந்த வாரத்தின் சூழல் இன்பமாக அமையும் என்பதிலே ஐயமில்லை. இந்த வாரத்தின் அதிர்ஷ்டம் தரும் எண்களாக ஒன்று ஒன்பது என்ற இரண்டு எண்களை பயன்படுத்தும் போது அது கூடுதலான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நம்மளுடைய திருப்பதி பெருமாள் அவர்களை வணங்கும் போது அவருடைய வழிகாட்டுதனாலே எச்சரிக்கையாக வாழ்க்கையை நடத்த முடியும். இந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். வாழ்க வளத்துடன். கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் பணவரவிற்கு குறைவில்லாத வாரம். ஆனால் உடல் ஆரோக்கியம் சற்றே பாதிக்கப்பட்டு சீராகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் பல முறை யோசித்த பின்னே எடுப்பது நல்லது. முடிந்தவரை புதிய முயற்சிகள் இந்த வாரம் வேண்டாம். உறவினருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் மன நிம்மதி சற்றே குறையக்கூடும் என்பதனாலே கவனமாக இருங்கள். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும் என்பதனாலே அலுவலகம் செல்லும் நண்பர்கள் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளிலே முடிப்பதற்கு ஒரு நல்ல உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு விற்பனை சுமாராகத்தான் இருக்கும், லாபமும் குறைவாகத்தான் கிடைக்கும். இதனால் மன சஞ்சலம் ஏற்படக்கூடும். இந்த வாரம் எந்தவித புதிய முடிவுகளும் எடுக்குவதற்கு வேண்டாம். கடை மாற்றுவது, மற்றவர்கள் சொல்வதை கேட்பது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பயணம் கிடைப்பதனாலே சிரமம் எதுவும் இல்லாத வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு வழக்கமான ஒரு சூழ்நிலை அலுவலகத்தில் காணப்படும். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்டம் தரும் எண்களை இந்த வாரம் பயன்படுத்தும் போது மன சஞ்சலங்களை நீக்கிவிடும். மிகுந்த சஞ்சலங்கள் வரும்போது மனதிலே யோக நரசிம்மரை தியானம் செய்ய அவர் ஒரு நல்ல வழிகாட்டுதல் நமக்கு வாழ்விலே சிரமம் இல்லாது ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதனாலே நிம்மதியாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். உடல் நலத்திலே சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினாலே உடனுக்குடன் சரியாகிவிடும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை காணப்படுகிறது. வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்திற்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடக்கூடிய வாரம் இந்த வாரம். சாதகமான பதில் கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். லாபமும் எதிர்பார்த்ததை விட குறைவாகத்தான் கிடைக்கும் என்பதனாலே மனதிலே சஞ்சலம் உண்டாகும். முடிந்தவரை பணம் கடன் வாங்குவதையோ இல்லது கொடுப்பதையோ இந்த வாரம் தவிர்த்து விடுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரும் வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக ஏழு ஒன்பது என்ற எண்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை தியானம் செய்ய பல விதத்திலும் உங்களை முன்னும் பின்னும் இடமும் வலமும் இருந்து உங்களை காத்தருள்வார். வாழ்க வளத்துடன். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரம்தான் இந்த வாரம். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயமாக வெளியூர் பயணம் செல்லக்கூடிய காலகட்டமும் வரும். வாழ்க்கை துணையின் அனுசரித்து செல்வது நல்லது. வழக்குகள் உங்கள் சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் இந்த வாரம் அது திருப்பி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் நண்பர்களுக்கு அலுவலகத்திலே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கும் கிரக நிலைகள் அனுகூலமாக உள்ளது. சிலருக்கு இடமாற்றங்கள் கூட கிடைக்கலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு விறுவிறுப்பான வியாபாரம் நடைபெறும். லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுங்கள். நல்லதொரு பலனை காண்பீர்கள்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் கிடைக்கும். அதனால் சந்தோஷம் உண்டாகும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக ஐந்து ஆறு என்ற எண்களை பயன்படுத்தும் போது உங்கள் சந்தோஷம் இரட்டிப்பாகும். அதனை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு வெங்கடேச பெருமாள் வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பண வசதி நல்லபடியாக இருக்கக்கூடிய வாரம் இது. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமான நிலை காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண வயதில் அந்த விஷயத்துல இந்த வாரத்துல முடிந்தவரை அவாய்ட் பண்றது நல்லது. இந்த வாரம் திருமண விஷயங்கள் பேச வேண்டாம். வாரத்தின் பிற்பகுதியிலே கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவிலே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். மன அமைதி சற்றே பாதிக்கக்கூடும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு வேலையிலே பணி சுமை அதிகரிக்கும். உடல் அசதி, மனச்சோர்வு உண்டாகும். ஆனாலும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலாக ஒரு சூழலை கொண்டு வரும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடையை விரிவுபடுத்த எண்ணம் இருந்தால் அதற்கு இந்த வாரம் முயற்சி செய்யுங்கள். நல்லதொரு பலன் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லாத வாரம். அதனால மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமையும். இரண்டு நான்கு என்ற இரண்டு எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்தும் போது வரக்கூடிய தடைகள், கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். வழிபடக்கூடிய தெய்வமாக துர்கை அம்மனை நம்ம பண்ணும்போது சிக்கல்கள் அனைத்தும் பொடி பொடியாகி நல்லதொரு மார்க்கம் இந்த வாரத்தில் உங்களுக்கு தெரியும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு பண வரவுக்கு குறைவில்லாத வாரம்தான். ஆனால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். அவசிய தேவை என்றால் கூட முடிந்தவரை இந்த வாரம் கடன் வாங்க வேண்டாம். திருப்பி கொடுப்பது பிரம்ம பிரயத்தனம் அப்படின்வாங்க. சற்று கடினமாக இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் தேவை. பால்ய நண்பர்கள் உங்கள் மனதுக்கு ஆறுதலான ஒரு நட்புடன் வருவார்கள். அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. இப்போது சலுகைகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாத காலம். சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு லாபம் எதுவும் பெரிதாக கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி செய்யக்கூடிய கூடுதலான முயற்சி, உழைப்பு தேவையாக இருக்கிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளால் சற்றே சிரமப்பட வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்திலே சலுகைகள் எதுவும் பெறக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டு. ஒன்று இரண்டு என்ற இரண்டு எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்தும் போது வரக்கூடிய தடைகள் விலகும். சிவபெருமானை வழிபடும் போது கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு வந்து சேரும். சீக்கிரமேவ எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்றது சிவபெருமானுடைய மங்களகரமான பொருளாக அமையும் என்பதனாலே சிவபெருமான வழிபாடை இந்த வாரம் செய்யுங்கள், பலனை அனுபவியுங்கள். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் பண வரவுக்கு குறைவில்லாத வாரம். ஆனாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். திருமண வயதிலே உள்ளவர்களுக்கு வரம் தேடும் முயற்சியிலே ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உடனே சரியாகிவிடும். அலுவலகத்திலே இதுவரை இருந்த பணி நெருக்கடி இப்போது சற்று குறையும். அதனால் மனதிலே உற்சாகம் ஏற்படும். புதிதாக சில வேலைகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பதில் கொடுக்கக்கூடிய காலம் இது. வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். கடையை வேறு இடத்துக்கு மாற்ற நினைத்திருந்தால் அதற்கான முயற்சிகளிலே இந்த வாரம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாரம் இது. அக்கம் பக்கம் இருப்பவர்களும் இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஒரு உற்சாகமான சூழ்நிலை கொண்ட வாரமாக இந்த வாரம் அமையும். மூன்று ஏழு என்ற இரண்டு எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்த ஒரு சாதகமான உற்சாகமான பதில் உங்களை வந்து சேரும். இந்த வாரம் சிவபெருமானை வழிபடுவது சாலச் சிறந்தது. வாழ்க வளத்துடன். மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு பொருளாதார நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் இல்லை என்பதனாலே குடும்பத்திலே மகிழ்ச்சி சூழ்நிலை உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் உண்டு. ஆரோக்கியம் மட்டும் சிறிது பாதிக்கும், பிறகு சரியாகிவிடும். சிலருக்கு ஆன்மீக பயணம் சிறிய பயணமாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை சற்றே அதிகரிக்கும். அதற்கேற்ற ஆதாயம் உண்டு என்பதனாலே உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்திலே லாபம் குறைவாகத்தான் கிடைக்கும். கடையை விரிவுபடுத்தோ அல்லது வேறு இடத்துக்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை இல்லை என்பதனாலே பொறுமை அவசியம்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதனாலே பிரச்சனை இருக்காது. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே கூடுதல் பொறுப்பும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். ஐந்து ஆறு என்ற எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்தும் போது வரக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்பதிலே ஐயமில்லை. முழுமுதற்கடவுளான் விநாயகப் பெருமானை வழிபடுவதும் சரஸ்வதி தேவியை வழிபடுவதும் இந்த வாரம் பணம் வரக்கூடிய அந்த வழியை நீங்கள் எளிதாக அடைவதற்கான ஒரு மார்க்கமாக அமையும். வாழ்க வளத்துடன். கும்பராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் பண வரவு அதற்கேற்ற செலவு இரண்டும் சமமாக இருக்கும் என்பதனாலே ஒரு சமாளித்து விடக்கூடிய சூழல் இந்த வாரத்தில் உண்டு. சகோதரர்களாலே மன வருத்தம் உண்டாகக்கூடும். தாயின் உடல் ஆரோக்கியத்திலே சற்றே மந்த நிலை காணப்படும், கவனம் தேவை. திருமணத்துக்கு வரம் தேடும் முயற்சியில் இருப்பவர்கள் சற்றே பொறுமையுடன் இருப்பது நல்லது. இருக்கும் வீட்டை விற்று வேறு இடத்துக்கு செல்றது, இல்லைன்னா வீடை மாற்றுறது போன்ற முயற்சிகள்லாம் இந்த வாரம் தவிர்த்து விடுங்கள். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கொடுக்கக்கூடும் என்பதனாலே உற்சாகமாக காணப்படுவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் சற்றே பொறுமையை காக்க வேண்டிய அவசியம். வியாபாரத்திலே எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகளும் இப்போது வேண்டாம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது முடிந்தவரை இந்த வாரம் தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். தேவைக்கேற்ற பணம் கிடைப்பது கஷ்டமாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஒன்று நான்கு என்ற இரண்டு எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்தும் போது வரக்கூடிய சிரமங்கள் விலகிவிடும். தேவி மகாலட்சுமியை வழிபடும் போது பண சிக்கல்கள் தீர்ந்துவிடும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மீனராசி சேர்ந்தவர்களுக்கு பொருளாதார வசதி ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கக்கூடிய வாரம் இது. செலவுகள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். உறவினருடன் பேசும்போது கவனமாக இருங்கள். வீண் மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பிறகு எடுப்பது நல்லது. முடிந்தால் அவாய்ட் செய்து விடுங்கள். சிலருக்கு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சிறு பயணமாக அது அமையும்.
அலுவலகத்திலே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகை இப்போது கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளதனாலே தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரும். வியாபாரத்திலே விற்பனை நல்லபடியாக இருப்பதுடன் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்திலே சிறிதுதான் சிரமங்கள் இருக்கும். அதனால் சமாளித்து விடுவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும் என்பதனாலே அயராமல் உழைப்பீர்கள். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதனால் ஒரு உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம் என்ற பாரதியின் வரிகளினால் அம்பிகையை வழிபட வழிபட இந்த வாரத்திலே மகிழ்ச்சியான வாரமாக ஒரு சூழ்நிலை அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.